வீசினுக்கடுத்து சிங்கார பொட்டு வச்சு
அடி அலங்கார தோரணையங்குட்டி நீ அலப்பறைய வரும் பொழுது
அடி அளப்பறையா வரும் பொழுது நீ வரும் பொழுது
அடி நெடுந்தூரம் போக வேணா, நாம எனக்கு மடிய நடக்க வேணா.
நெடுந்தூரம் போக வேணாம், நீயோ நினைச்சவாடி நடக்க வேணாம். நெடுந்தூரம் போக வேணாம், நீயோ நினைச்சவாடி நடக்க வேணாம். கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட அப்படி கொண்ட மேல கொண்ட ஓட்டு அப்படி ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு
நங்கரு தகிலி கட்டழகி போட்டகிலி அண்ணனட போட்டா நடி, என் கண்ணம்மா அண்ணனட போட்டா நடி.
அப்படி அண்ணங்கருத்தகிளி கட்டழகு அப்படி அண்ணன் நடை போட்டாலடி என் முத்தம்மா அண்ணன் நடை போட்டாலடி
அடி திருவாரூர் தேரே பக்கவாடி, அடி திருவிழா உனக்கு பக்கவாடி.
ஓடு திருவிழா உனக்கு வைக்கவாடி. திருவாரூர் தேரே பக்கவாடி.
நீ தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான்.
ஏதண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா கண்ணு குட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா இழுத்து இழுத்து லேசா.
செவ்வந்தி பூ முடித்த
சின்னக்கா சேதி என்னக்கா ஒரு சித்தாட்ட ஏ சிரிச்ச சொல்லக்கா.
அப்படி போடுமா ஆத்தாடி ஆட்டம் பிரிச்சு எடுக்குதையா.
பணியார சுட்டு தரியா என் பொண்டாட்டி பணியார சுட்டு தரியா.
பணியார சுட்டு தரியா. சூப்பர்யா. அடே அப்பா, இது என்ன இது என்ன ஆட்டது?
நிப்பாட்டமா அடிச்சு தொலைங்க.
இது என்ன ஆட்டது? காத்தியம்மா
நிப்பாட்டமா அடிக்கையா? ஐயோ
என் பொண்டாட்டி பணியார சுட்டு தரியா.
சதீஷ் நல்லா இருக்காடா? தேறிடுவேன்.
ஏமா சின்ன பையில பயன்படுத்தி போறாத உன் கிண்ணியை காட்டி.
தள்ளு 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 தள்ளு.
பணியார
என் பொண்டாட்டி பணியார சுட்டு தரியா.
நான் ஏய் ஐயோ ஐயோ நான் ஆடிக்கிட்டு இருக்கேன், நிப்பாட்டி நிப்பாட்டி வச்சு அந்த பிள்ளை அடிக்க நொட்டு நொட்டு நொட்டியா நான் கேட்கிறேன்.
அந்த புள்ள ஆடும் பொழுது கொத்தும் கொலையுமா எல்லாம் ஆடுது. நீ ஆட்டையில என்ன ஆட்டுச்சு?
அட அதுக்கா இருக்கிற வச்சு ஆட்ட முடியும்.
ஆ
சரி சரி சரி. பணியார சுட்டு அட அடுத்து தொலைங்க நிப்பாட்டாம.
ஏ என்னையா ஆடுது? எதை பாத்தியா நாங்க வாசிக்கிறது? பிறந்ததுல இருந்து உன் மனிதன் கிடுகிடுன்னு ஆடிட்டு கிடக்கு.
ஐயா ஐயா எங்க ஆட்டு
ம் ஏமா உன் கிரைண்டர்ல எத்தனை படி அரிசி கொண்டாலும் போட்டு ஆட்டலாம் இருக்க.
எங்க குலசாமி கோவிலுக்கு விடமாட்டேன்.
எங்க குலசாமி
கோவிலுக்கு நாங்க கூட்டாக
கூட்டமாக ஒன்னா சேர்ந்து இதோட ரொம்ப விரிச்சு ஏற்கனவே கிழிஞ்சு போயிருக்கு, ரொம்ப கிழிச்சிடாதம்மா நாளைக்கு.
வாங்க மாமா, எங்க போன ஆளு காணா?
ம்
நல்லா உட்காரு. முண்டை போட்டிருக்க சட்டி அப்படியே தெரியுது. மூதேவி ஆளப்பு ஆளே எங்க போன? மூலம் தெரிச்சிருச்சு போல. நான் என்ன பண்ணு ஆண்டவா.
சொன்னா கேட்குறியா? இப்போத்தான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்காப்புல.
சார் ஆட்டம் பாட்டம்லாம் நல்லா இருந்துச்சா?
சூப்பர் ஆட்டம்மா.
அப்படிதான் இருக்கணும், அதுதான் நல்லது.
ம்
ஆமாம், அவங்க எதை எதிர்பார்க்குறாங்களோ அதை செய்யணும். ஏன்னா காலையில் நான்லாம் போய் ஏழு மணிக்கெல்லாம் அடுப்பில் சட்டி வச்சு பொங்க வைக்கணும். ஏன் அடுப்பில் தான் உன் துருத்தி முடிக்கிட்டு உக்காரு எப்பப்பான் இருப்ப போல. அதனால் மாமா எங்கே போன?
நான் உட்காந்து ஆடுனா இவ ஆடுனா இல்ல, அப்ப நான் உட்காரணும்ல, செய்யணும்ல.
இல்லை ஆமாம் செய்யணும்ல. ஆடுறதெல்லாம் சரியா, தையல் புரிஞ்சிடாம ஆடுப்பா. ஆஸ்பத்திரி பக்கத்தில் கிடையாது.
தையல் ஓ வாயில ஓட்டாங்க போடு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆத்தாடி ஆத்தி, ஆஹா அடே அப்பா. ஏ ஏ என்னையா செய்கிற?
இதே மாதிரி அந்த பிள்ளை ஆட சொல்லியா?
இதே மாதிரி அந்த பிள்ளை செய்யணுமா?
ஆமா, ஏ வாய்களிய பேசுற.
ஏமா இதே மாதிரி செய்யணுமா?
என்ன செஞ்ச? என்னடா செஞ்ச?
படத்துக்கிட்டு ப படத்துக்கிட்டு மங்கட்டி மங்கட்டி அடிக்கிறாப்புல.
நான் பா பார்க்கல, மறுபடியும் ஆடு பார்ப்போம்.
நீ எப்படி உட்காந்தே அப்படித்தான் நான் உட்காந்தேன்.
இல்லை நான் பார்க்கல, மறுபடியும் ரிபீட்.
ஐயா மறுபடியும் ஆட முடியாது.
ஏன்னா அவனுக்கு மூளை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, அதனால ஆட மாட்டேன்.
ஐயா ஐயா ஏன் நீ என்ன மசருக்கு உள்ள போன?
ஆடப்பா நல்லா ஆம்பளை ஆடுறா. உள்ள தண்ணி குடிக்க போனேன். ஆடு. என்னடா அப்படி விடச்சுக்கிட்டு நிற்கிற?
ஏய் ஐயா அப்பா,
பேண்ட் போட்டிருக்கே, அது என்னமோ பூச்சி மாதிரி தெரியுது.
உன் கண்ணு இங்க பாரு, அங்க என்னத்துக்கு பாக்குற?
சரி மறுபடியும் ஆடுங்க மாமா.
கம்மாக்கர ஓரத்திலே செல்லாத்தா.
என்ன கண்டுக்காம போறியடி என்னத்தா?
அவன் இங்க நின்று பாப்பால மறுபடியும் உள்ள போயிட்டு மறுபடியும் ஆட சொல்றதுக்கு.
சரி நீங்க ஆடுங்க ஆடுங்க. ஏமா உள்ள போகாதம்மா, நெல்லுமா அப்படி.
அடி கம்மாக்கர ஓரத்திலே செல்லாத்தா.
என்ன கண்டுக்காம போறியடி என்னத்தா?
ஏய் ஏய் போதுமையா போதுமையா. ஏமா என்னம்மா எதில்
இடத்தை காலி பண்ணுறேன், அசிங்கம் பிடிச்சோன்னு எந்திரா முதல்ல. எனக்கு இந்த மாதிரி ஆட்டங்கள்லாம் பிடிக்கவே பிடிக்காது. நான் ரொம்ப டீசெண்டான பரம்பரையை சேர்ந்தவன்.
செய்யறதோட சரின்றியா?
எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நாடக உலகத்திலே அசிங்க ஆபாசம் பேசாத ஒரு பெண்மணி யாருன்னு நான் மட்டும்தான்.
நெஞ்சு வலிக்குதுடி சண்டாளி, நெஞ்சு வலிக்குது.
நெஞ்ச வலிக்கும் உனக்கு குஞ்சையும் வலிக்கும்.
ஆ.
அதனால ரொம்ப காதல்.
ராதா, உன்னைய பார்த்தவனே எனக்கு காதல் வந்துருச்சுடா. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ சிச்சி, என்ன கல்யாணம் கருமாந்திரம், என்ன
எனக்கு அப்பவே தெரியும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தா தொங்கி இருக்கும்.
கல்யாணம் ஆகலை. ஆனால் மாடு மேய்க்கும் போது ஐம்பது தடவை செஞ்சிருக்கிறேன்.
நீ செய்யல, அவங்க ஊரா உன்னைய செஞ்சிருப்பாங்க.
டே ஒழுங்கா பேசுற.
நீ எங்கிட்டு செய்யறது? ராதா,
என்ன மாமா நைஸா கிளம்புதா? என்ன மண்டையில மசுரே இல்லாம உட்காரியா இல்லையா? அப்ப
அது வேட்டிய பாரு அங்கிட்டு.
வாழ்க்கைன்னா சில ஓட்டைகள் இருக்கத்தான் செய்யும்.
ஆமா ஆமா, உன்னைய பார்த்தவொடனே
அடைச்சிருன்ட்டு. அண்ணே இந்த யூடியூப்ல அண்ணே இந்த யூடியூப் எடுக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு சில விஷயங்கள்லாம் நாங்கள் பேசுவோம், தவறாக இருந்தாலும் சரி அதை தயவு செய்து கட் பண்ணி போட்டுருங்க. ஏன்னா ஆமாம், எங்களால் எங்கள் குடும்பம்லாம் குட்டியாக தூக்கிட்டு கிடக்குது.
ஆமா சரி, ஏய் குண்டிய தூக்குது இப்படி சொல்லு, குண்டிய தூக்குது இப்படி சொல்ற.
நல்லா இருப்பீங்க. அதனால உங்கள் காதை எடுத்து சொல்லுங்க பாப்பா.
ஓ சொல்லவா என்னுடைய காதல் எப்படி பழக்க சொல்லவா?
நல்லா ஏத்துங்க.
ஆமா, ஆனந்தத்துல சொல்லவா?
நீங்க எக்கோ ஏத்துங்க, நான் பப்புனை ஏத்துறேன்.
அப்படி எதுல ஏத்துவ, எதுல ஏத்துவ?
சொல்லவா சொல்லவா?
சொல்லவா சொல்லவா?
ஆனந்தம் ஆனந்த பாடும் மனம் ஆசையில் ஊஞ்சலில் ஆடும்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
ஆயிரம் ஆயிரம் காணும்
காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும்.
காற்றினில் சாரல் போல பாடுதே, காதலை பாடி பாடி நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
ஆயிரம் ஆயிரம் காலம் உன் ஞாபகம் பூமழை தூவும்.
இந்த ஞாபகம் பூமழை மனதில் இந்த காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும்.
மனதில் இந்த காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும். என் வானில் செல்வங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்திட வேண்டும். பூவே உள் புன்னகை என்றோ சந்தோஷம் தந்திட வேண்டும். ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால்,
வாழ்வே சொர்க்கம் ஆகுமே.
ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே.
ஆனந்தம் ஆனந்தம் பாடு மனமாசையில் ஊஞ்சலில் ஆடு. ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும்.
அருமையான கதை. நன்றி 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 நன்றி.
நன்றி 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 நன்றி.
எங்கள் இருவரையும் பாராட்டி அண்ணன் அவர்கள், பேர் என்ன, முத்துசாமி அவர்கள் இருநூறு ரூபாய் அன்பளித்துள்ளார்கள். அன்பளித்துள்ள அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்து கொண்டு, காதல்னா காதல் உங்கள் காதல் ரொம்ப சிறப்பான காதல்.
அன்பளிப்பு கொடுத்து அன்பு சேர்த்த பெருமை சேர்த்த அன்பு மாமா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். கண்டிப்பாடா.
அதே மாதிரி என்னுடைய காதல், என் காதலை ஏற்றுக்குவீங்களா?
ஆ சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுடா, கண்டிப்பா ஏத்துக்கிறேன்.
கையை கையை விட மாட்டீங்களே?
சீ, கையை என்னத்துக்கு விடுறேன்?
ஏன்? ஆ
கையை விடுறதுக்கு என்ன மாட்டு டாக்டரா?
வேற ம் வாங்க.
நீங்க விருப்பப்பட்டா
அப்படியே என்ன வேண்டியதானே, ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா இருக்கும் போலயே.
ஐயா
சோலை துரைசாமி வாங்கிக்கோங்க. சரி நான் சரிங்க பண்ணுறேன். ஆ உட்காரு பாருங்க.
சரி சரி சரி. அண்ணே பேர் என்ன?
அன்ப துரைசாமி, சோலை துரைசாமி, சோலை துரைசாமி, அதாவது அன்பு அண்ணன் என்னுடைய ரசிகர்.
சரி சரி சரி. சோனி திருசுவாமி அன்பு அண்ணா அவர்களுக்கு
ஆமாம், அன்பு அண்ணன் என்னை பாராட்டி என் தொழில் மென்மேலும் உயர வேண்டும் அப்படின்னு சொல்லி அன்பண்ணன் மனதார பாராட்டி எனக்கு அன்பளிப்பை வாரி வழங்கிய சோலை துரைசாமி அண்ணன் அவர்களுக்கு, அவர்கள் குடும்பத்தாரர்களுக்கு எங்கள் நன்றி.
மனமான நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். சொல்றா, சொல்லுங்க பார்க்கலாம்.
அதனால என்னுடைய காதல் தெரியுமா, எத்தனை பேர் காதல் செஞ்சாலும் நம்ம கருப்பின் சிங்கம் இருக்காரு.
சரி, ஆமா, யாரு?
யாரு? சின்ன.
ஆ ஆ சொல்லுங்க பார்க்கலாம்.
அதனால அவருடைய காதலை சொல்லாம சின்ன எம்ஜிஆர்னு சொல்லுவாங்கல்ல, கேப்டன் விஜயகாந்த் காதலை சொல்லுவோமா?
சாமடா சொல்லுடா.
ஆ ஆ மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே மனமே. இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வுதான் ஏனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே மனமே. இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வுதான் ஏனோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் தவிக்கிறதே மனமே. உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும். இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாம நாளும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம். கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எனது நிலைமையோ, சொந்த கவிதையோ கதையோ. இரு கண்ணும் என் நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சு நீரில் வாடுமோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உன் தரிசனம் தவிக்கிறேன். ஒரு பொழுதேனோ உன்னோடு சேர்ந்து வாழணும். என் உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும். ஒரு பொழுதேனோ அன்பே உன் மார்பில் சாயணும். என் உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் தோளில் சாயணும். மாலை மங்களம்
பொன்னாரம் வேலை காய்க்குமோ?
கணவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளும் தோன்றுமோ? நாளும் பொழுதுதான் இனிய பொழுதுதான் நல்ல உறவுதான் உறவு. அந்த நாளை எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நானும் வாழ்கிறேன்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் விட தவிக்கிறே மனமே. இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வுதான் ஏனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் விட தவிக்கிறே மனமே. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.